கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் தர்பூசணி பழசிறுமி. உலக நாடோடி கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தமிழில் எழுதினவங்க சுகுமாரன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம்.
கதை 5. சிறுவன் வரைந்த பூனைகள். ஜப்பான் நாட்டு நாடோடி கதை. ஜப்பான் நாட்டில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயியும் அவனுடைய மனைவியும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் மிகவும் நல்லவர்கள். அவர்களுக்கு நிறைய குழந்தைகள் இருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு உணவளிப்பது கஷ்டமாக இருந்தது. குழந்தைகளில் மூத்தவனுக்கு 14 வயது இருக்கும். உடல் வலிமையுடையவன். தந்தைக்கு துணையாக இருந்தான். பெண் குழந்தைகள் சிறியவர்கள், தாய்க்கு உதவியாக இருந்தனர். கடைசி குழந்தை சிறிய பையன். கடின வேலைகளுக்கு அவன் உடல்நிலை தகுதியற்றது. ஆனால் மிகவும் புத்திசாலி, மற்ற பிள்ளைகளை விடவும். அதனால் அவன் பெற்றோர் அவனை மத குருவாக்க முடிவு செய்தனர். பெற்றோர் அச்சிறுவனை கிராமத்தில் உள்ள கோவிலுக்கு அழைத்துச் சென்றனர். வயதான மூத்த குருவிடம் சிறுவனை குருகுல பயிற்சியில் சேர்த்து கொள்ள வேண்டினர். மூத்த குருவும் அச்சிறுவனிடம் கடினமான சில கேள்விகளை கேட்டார். சிறுவன் அறிவாளி என்பதால் சரியாக பதில் சொன்னான். குருவும் அவனை சேர்த்து கொண்டார். மூத்த குரு போதித்தவைகளை சிறுவன் விரைவாக கற்றுக்கொண்டான். கீழ்ப்படிதல் உள்ளவனாகவும் இருந்தான். ஆனால் ஒரு தவறு மட்டும் செய்தான். தனிமையாக இருக்கும்போது கண்ட இடங்களிலெல்லாம் பூனைகளை படம் வரைந்தான். பாடம் கேட்கும் நேரங்களில் கூட பூனை படம் வரைந்தான். சுவரில் வரைந்தான், தூணில் வரைந்தான், குருவின் புத்தகங்களின் ஓரத்தில் கூட வரைந்தான். பல தடவை குரு அவனை கண்டித்தார். ஆனால் அவன் பூனை படம் வரைவதை நிறுத்தவே இல்லை. ஒரு நாள் அவன் தாள்களில் சிறப்பான பூனை படங்களை வரைந்து கொண்டிருந்த போது குரு அவனிடம் கடுமையாக சொன்னார். நீ கோவிலை விட்டு வெளியேறிவிடு. நீ குருவாக மாட்டாய், நல்ல ஓவியனாக ஆவாய். உனக்கு கடைசியாக ஒரு அறிவுரை சொல்கிறேன், அதை எப்போதும் மறவாதே. இரவில் பெரிய இடத்தில் தங்குவதை தவிர்த்துவிடு, சிறிய இடத்தில் தங்கு என்றார். குருவின் அறிவுரை அவனுக்கு புரியவில்லை. தனது துணிகளை மூட்டையாக கட்டிக்கொண்டு புறப்பட்டான். போய் வருகிறேன் என்பதை தவிர குருவிடம் வேறு எதையும் அவன் பேசவில்லை. அவன் மிகுந்த வருத்தத்துடன் தான் கோவிலை விட்டு புறப்பட்டான். குருவுக்கு கீழ்ப்படியவில்லை என்று தனது தந்தை தண்டிப்பார் என்று நினைத்தான். அதனால் வீட்டுக்கு போக பயந்தான். 12 மைல் தூரத்தில் உள்ள கிராமத்தில் ஒரு கோவில் இருப்பது அவன் நினைவுக்கு வந்தது. அது மிகப்பெரிய கோவில். அங்கு நிறைய குருக்கள் இருந்தனர். அங்கே போக அவன் முடிவு செய்தான். ஆனால் பெரிய கோவில் மூடப்பட்டிருப்பது அந்த பையனுக்கு தெரியாது. ஒரு பேய் கோவிலில் குடிபுகுந்து குருக்கள் எல்லோரையும் விரட்டிவிட்டது. பேயை கொல்கிறேன் என்று போன சில வீரர்களும் திரும்பவில்லை. இந்த விஷயங்களையெல்லாம் ஒருவரும் அவனுக்கு சொல்லவில்லை. அவன் கிராமத்தை நோக்கி நடந்தான். அவனை நல்ல விதமாக வரவேற்பார்கள் என்று நம்பினான். இரவில் அவன் கிராமத்தை அடைந்தான். கிராம மக்கள் படுக்கைக்கு செல்லும் நேரம். பெரிய கோவிலின் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருப்பது அவனுக்கு தெரிந்தது. அந்த விளக்கு கூட யாத்ரிகர்களை கோவிலுக்குள் வரவழைக்க பேய்கள் செய்திருக்கும் ஏற்பாடு என்று மக்கள் சொல்லினர். அவன் கோவிலுக்கு சென்று கதவை தட்டினான். உள்ளே எந்த சத்தமும் கேட்கவில்லை. அவன் மறுபடியும் மறுபடியும் தட்டினான். யாரும் வரவில்லை. கடைசியில் அவன் கதவை தள்ளினான். கதவு திறந்து கொண்டது. உள்ளே ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. குரு எவரும் இல்லை. அவன் உள்ளே சென்று உட்கார்ந்தான். சீக்கிரத்தில் குருக்கள் வருவார்கள் என்று நினைத்தான். கோவிலுக்குள் குப்பையும் கூழமுமாக இருந்தது. சிலந்தி வலைகள் தெரிந்தது. கோவில் ஏன் சுத்தமாக இல்லை என்று ஆச்சரியப்பட்டான். அங்கு வெள்ளை நிற ஸ்கிரீன்கள் இருந்தன. அவனுக்கு களைப்பாக இருந்தாலும் ஸ்கிரீனில் பூனைகள் படத்தை வரைந்தான். அவனுக்கு மிகவும் தூக்கமாக வந்தது. ஸ்கிரீனுக்கு கீழேயே படுத்தான். திடீரென்று அவனுக்கு நினைவு வந்தது. இரவு நேரத்தில் பெரிய இடத்தில் படுக்காதே, சிறிய இடத்தில் படு என்று குரு சொன்னது. அந்த கோயில் பெரிதாக இருந்தது. அவன் தனியாக இருந்தான். முதல் முறையாக அவனுக்கு சிறிதாக பயம் வந்தது. அவனுக்கு குரு சொன்ன வார்த்தைகளின் பொருள் புரியவில்லை. அவன் சுவர் ஓரமாக ஒரு பெட்டி இருப்பதை பார்த்தான். பெட்டியை திறந்து அதற்குள் போய் படுத்துக்கொண்டான். நன்றாக தூங்கியும் விட்டான். நடு இரவில் பயங்கர சத்தம் கேட்டது. அவன் விழித்து கொண்டான். ஒருவருக்கொருவர் சண்டை போடுவது போல் இருந்தது. அவன் பெட்டிக்குள்ளிருந்து வெளியேவே வரவில்லை. அவன் மூச்சு விடக்கூட பயந்தான். கோவிலில் இருந்த ஒரு விளக்கும் அணைந்து விட்டது. கோரமான சத்தம் தொடர்ந்து கேட்டது. அந்த கொடூரமான சத்தத்தில் கோவிலே ஆடியது. வெகு நேரம் கழித்து அந்த சத்தம் நின்றது. அவன் பயந்து கொண்டு வெளியே வரவே இல்லை. காலையில் விடிந்து சூரிய வெளிச்சம் வந்த பிறகு பெட்டியை விட்டு வெளியே வந்தான். கோவிலின் தரையெல்லாம் ரத்தம் இருப்பதை பார்த்தான். பூத மாதிரி ஒரு பெரிய எலி அங்கே செத்து கிடந்தது. அதை யார் கொன்றது என்பது தெரியவில்லை. திடீரென்று ஸ்கிரீனில் அவன் வரைந்திருந்த பூனைகளை பார்த்தான். பூனைகளின் வாயில் ஈரமாக ரத்தம் இருந்தது. கோவிலில் இருந்த பூதத்தை கொன்றது அவன் வரைந்த பூனைகள்தான் என்பது புரிந்தது. இரவில் பெரிய இடத்தில் தங்காதே, சிறிய இடத்தை தேர்ந்தெடு என்று குரு சொன்னது அவனுக்கு புரிந்தது. பின்னாளில் அந்த பையன்தான் ஜப்பானின் புகழ்பெற்ற ஓவியரான செருடோயா ஆவார். இன்றும் சுற்றுலா பயணிகள் பூனை ஓவியத்தை பார்த்து செல்கின்றனர். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.